செல்வன் பேசுங்க.
ஆனா நான்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷ கால தலைவரோட காலத்திலிருந்து ஒதுங்கியாச்சுங்கண்ணா. தலைவர் இறந்ததுக்கு பின்னாடி, மறைவுக்கு பின்னாடி இந்த அதிமுகவுக்கு நம்ம எனக்கெல்லாம் ஒரு சம்பந்தம் இல்லாமையே போயிடுச்சுங்கண்ணா. இப்ப போயிட்டு நாம இந்த அதிமுகவை தூக்கி பிடிக்கிறோம்னாக்க ஒரு மனசுல ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஐயம் இருக்குது இல்லைங்களாங்கண்ணா. இவங்களுக்காக நாம ஏன் வந்துட்டு இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் பேசுறீங்க, அதிமுகவை காப்பாத்தணுங்கிறீங்க. 35 வருஷ காலம் அம்மா இருந்த காலத்துல இருந்தே வந்துட்டு எம்ஜிஆர் வந்துட்டு அவங்க வந்து சதி பண்ணி எம்ஜிஆர் போட்டோ கூட இல்லாம பண்ணிட்டாங்க. நம்ம மாதிரி உண்மையான தொண்டர்கள் வந்துட்டுங்கன்னா இப்ப இருக்கிற இந்த கொள்ளையர்களை எப்படிங்கன்னா நம்ம வந்துட்டு இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், மறுபடியும் இவங்களுக்கு மீண்டும் ஒரு அங்கீகாரம் கொடுக்க முடியுங்கண்ணா?
சரி
ஒரு மனசுல ஒரு மிகப்பெரிய வலி இருக்கு. 35 வருஷ காலம் உங்க மாதிரி இருக்கிற நான் உங்களை எல்லாம் கவனி, நீங்கெல்லாம் ஒரு பதவிக்கு பொறுப்புக்கு வர முடியலைங்களே. நேர்மை இருந்தா அதிமுகவுல இனிமேல் நம்ம எல்லாம் வந்து ஒண்ணும் சாதிக்க முடியாதுங்கண்ணா. இது ஏதோ இது கடைசி தேர்தலா இருக்குங்கண்ணா. சொல்றானேன்னு எனக்கு மன்னிச்சுக்குங்க. ஏன்னா இப்படி சொல்றதுல நீங்க வந்து என்ன மன்னிக்கணும். இவங்க வந்து நான் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து பாக்குறேன், நான் ஒரு சின்ன பையன்ல இருந்து நான் தலைவர் மேல இருக்கிற தலைவரை நேர்ல கூட பார்க்கல, தூரத்துல இருந்து பார்த்தவன் தான். நீங்கெல்லாம் கூட அருகாமையில இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க இவங்க கையில ஆட்சி இருக்குது. இதை நாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கண்ணா. நாம என்ன பரிகாரம் தேடினாலும் இப்ப கொள்ளையர் கையில ஆட்சி இருக்குது இந்த அதிமுக. இப்ப எம்ஜிஆர் அவமானப்படுத்துறாங்க. இப்ப அவமானப்படுத்துற இவங்களை வந்துட்டு மறுபடியும் நம்ம ஆட்சியில உட்கார வச்சு நாம என்னங்கன்னா எம்ஜிஆருக்கு நம்ம என்ன மரியாதை செலுத்த போறோம்? இதுக்கு யார் எம்ஜிஆர் வந்துட்டு யாரு வேணாலும் போட்டோ வைக்கிட்டு என்ன தவறுங்கண்ணா? இவங்க வைக்காத காலத்துல ரஜினிகாந்த் வச்சா என்னங்கண்ணா தப்பு? கமலஹாசன் வச்சா என்ன தப்பு வந்துற போகுது? அவர் ஒரு பொது மனுஷன் ஆயிடுறாரு இல்லைங்களா?
சரி
மன வலியோட பேசுறாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்துட்டு 35 வருஷ கால லட்சக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சிட்டு மீண்டும் இவங்க வந்துட்டு இவங்களே ஆட்சியில உட்காரணும்னு இப்ப என்ன மாதிரி ஆளுங்க நாங்க உங்களை எல்லாம் நம்புறது. உங்களுக்கெல்லாம் ஒரு அங்கே இன்னார கூப்பிட்டு பேசி இருக்கணுங்கண்ணா. இந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ்ஓ நீங்க இவ்வளவு மெனக்கடுறீங்க, 100% இவங்க உங்களை கூப்பிட்டு வச்சு நீங்க கட்சிக்கு வேலை பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இது விழலுக்கரைச்ச நீள் மாதிரி ஆயிடுங்கண்ணா. என்னுடைய உண்மை சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு என்ன மன்னிச்சாகணும். இப்ப இருக்கிற இந்த கொள்ளக்காரனுங்க வந்துட்டு வேண்டான்னு தான் சரி, நம்ம அதிமுகவை நம்ம காப்பாத்த போறோம். மக்கள் மன்றத்துல என்ன நினைக்கிறாங்க? மக்கள் மன்றத்துல ஒருபோதும் இந்த அதிமுகவை ஏத்துக்க, இப்ப இருக்கிற அதிமுகவை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த சூழ்நிலையில நாம போய் இவங்க கூட போனா இந்த ஊழல்வாதி எனக்கு கட்சி தான் முக்கியன்ட்டு இந்த ஊழலை எப்படி வேணாலும் ஏத்துக்கிட்டா மக்கள் நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்களாங்கண்ணா?
இல்ல, அதாவது சரி நீ முடிச்சுட்டு நான் அது விளக்க சொல்லிடுறேன். அதாவது ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு ஓ பன்னீர்செல்வம் அல்ல ஒன்று அதிமுகங்கிறது. இன்னைக்கு அதிமுகங்கிறது இவங்க அந்த ஆட்சியில முதலமைச்சராக அமர்ந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்து போடுகிற உரிமையை பாரதிய ஜனதா கட்சி ஓபிஎஸ் இபிஎஸ் என்கிற 2 பேர்த்துக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்கள் ஒரு விதிகளை உருவாக்கி அந்த விதிகளின்படி ஓபிஎஸ் இபிஎஸ் கையெழுத்து போட்டா போதும் என்று அவர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன், அதிமுகங்கிறது 1.5 கோடி பேர் இருக்கிறது. நீங்க வந்து இன்றைக்கு இருக்கிற 125 எம்எல்ஏக்களை வச்சுக்கோங்க, ஒரு 40-50 மாவட்ட செயலாளர்களை வச்சுக்கோங்க, அந்த எம்எல்ஏக்களுக்குள்ள 30-40 அமைச்சர்களை நீங்க வச்சுக்கோங்க. அவன் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டி கழிச்சு பாருங்க, ஒரு 5000 பேர் தான் தேருவான். நீங்க வந்து இந்த 5000 பேர்த்தையும் ஒரு அப்படியே நம்ம ஒதுக்கி நிறுத்திட்டு இன்றைக்கு பெயர் கெட்டுச்சுன்னு நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே இன்றைக்கு பொறுப்புல இருக்கக்கூடிய மனிதர்கள் மேல அவர்களை அப்படியே நம்ம வந்து ஒதுக்கி ஓரம் நிறுத்திட்டு, நாம் புரட்சி தலைவர் காலத்துல இருந்த அதிமுகவை புரட்சி தலைவர் எப்படி இந்த கட்சியை நடத்தினாரோ அது போல தொண்டர்கள் முடிவெடுத்து, நீங்க இதுக்கு முன்னாடி நான் பேசுறதே கேட்டிருப்பீங்க, ஒரு தொகுதி நான் வந்து திரும்ப போய் நீங்க வந்து வேலுமணியை எம்எல்ஏ ஆக்குறதுக்கோ அமைச்சர் ஆக்குறதுக்கோ நாம போய் பாடுபடுவோம் நான் உங்ககிட்ட சொல்லல.
கேட்டேங்க.
ஒரு தொகுதினா அவர்கள் எனக்கு தெரிஞ்சவர்களாக கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அந்த தொகுதிக்கு போவோம், அங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிடுவோம், அவர்களுக்குள்ள யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவரை முன்னிறுத்தி நம்ம வந்து செயல்படுவோம் அப்படிங்கிறது தான். அப்ப எப்படி எம்ஜிஆர் காலத்துல தொண்டர்கள் கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், இந்த கட்சிக்கு தலைமை யார் அப்படிங்கிறத, யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத அந்த தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும். இதைத்தான் 4 ஆண்டு காலமா நான் போராடிட்டு இருக்கிறேன். அதே போல அந்த பகுதியில சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் யார், அதை தொண்டர்கள் முடிவு செய்யணும். மாவட்ட செயலாளர் யார், நகர செயலாளர் யார், ஒன்றிய செயலாளர் யார் அப்படிங்கறத அந்த தொண்டர்கள் முடிவு செய்யணும். இப்படி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலே சசிகலா அவர்களால் நியமிக்கப்பட்ட இவர்கள், மோடி அவர்களால் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இவர்கள் கரை ஒதுங்கி நின்றுவாங்க. நாம் இந்த கட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, எம்ஜிஆர் புகழ் பாடுகிற தொண்டர்களை கொண்ட கட்சி. அதனால நீங்க சொல்லுற வருத்தம் எனக்கு புரியுது. அந்த வருத்தத்தையும் தாண்டி நம்மால இதை சரி செய்து விட முடியும் அப்படிங்கிறதோட நம்ம வந்து இதை பயணிப்போம்.